கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் மூன்றாவது வாரம் புதன்கிழமை. சமாரியாவில் பெருமகிழ்ச்சி. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, சமாரியா எருசலேமிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு நகரம். இங்கு பிலிப்பு இயேசுவின் மீட்பின் நற்செய்தியை அறிவிக்கின்றார். பிலிப்பு திருத்தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுவரிலே இவரும் ஒருவர். இறைவாக்கு பணியை செய்த இவர் சமாரியாவிற்கு சென்று இயேசுவின் மீட்பின் அருளை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்றார். சமாரியாவில் வாழ்ந்தவர்களும் யூதர்கள்தான். ஆனால் யூதர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுது ஏறக்குறைய எழுநூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து எழுநூற்றி இருபத்தி ஏழு இந்த இடைப்பட்ட காலங்களிலே பாபிலோனியர்கள் அடிமைத்தனைகளாக செல்கின்ற பொழுது இவர்கள் பாபிலோனியர்களோடு கலந்து கலப்பினமாக மாற்றப்படுகிறார்கள். எனவே யூதர்களால் வெறுக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக இவர்கள் மாறிப்போனார்கள். இவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்ற நிலைக்கு யூதர்கள் தள்ளி வைத்தார்கள். ஆனால் இந்த சமாரியர் வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களும் மெஸ்ஸியாவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். மீட்பரின் வருகைக்காக ஏக்கத்தோடு ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அதைத்தான் யோவான் பத்து நான்கிலே படிக்கின்ற பொழுது சமாரிய பெண்ணோடு இயேசு உறவாடுகின்ற நிகழ்விலே சொல்லப்பட்டிருக்கும். இத்தகைய ஏக்கத்தோடு வாஞ்சையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்களுக்கு பிலிப்பு சென்று இதோ இயேசுவே மீட்பராகி மெஸ்ஸியா என்று சொல்லி அறிவிக்கின்றார். இதை கேட்டவுடன் எங்களுக்காக நம்மை தேடி இதோ மீட்பர் வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த உணர்விலே சமாரியர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு இயேசு மீட்பின் செய்தி மட்டுமல்ல, இப்படி பிலிப்பு இயேசுவை பற்றி அறிவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, இறைவாக்கு பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே கடவுள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். எப்படி மார்க் பதினாறு இறுதி வசனங்களிலே திருத்தூதர்கள் எல்லா இடங்கள் நற்செய்தி அறிவித்தார்கள். இயேசும் அவர்களோடு இருந்து அற்புதங்களை செய்து அவர்கள் வாழ் வார்த்தைகளை மெய்ப்பித்த என்ற வார்த்தை கேட்டார் போல பிலிப்புவின் வார்த்தையை மெய்ப்பிக்க இயேசு அங்கே அற்புதங்களும் அரை அருள் அடையாளங்களையும் செய்தார். இப்படி இயேசுவை பற்றி போதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு பேய்களின் கட்டுகளினாலும் சாத்தான் பிடியிலும் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு விடுதலை கிடைத்தது. நோய்வாய்ப்பட்டிருக்கிற மனிதர்கள் சுகம் பெற்றார்கள். முடக்குவாதமற்றவர்கள் எழுந்து நடந்தார்கள், துள்ளி குதித்தார்கள். இப்படி இயேசுவின் பெயரை சொல்லுகின்ற பொழுது அற்புதம் நடப்பதை கண்ட பொழுது, இதோ இயேசு எங்களுக்கும் அந்த மீட்பை கொடுத்து விட்டார் என்கின்ற அந்த ஒரு மகிழ்ச்சியிலும் விடுதலை பெற்ற மக்கள் மகிழ்ந்து துள்ளி குதித்து ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, அன்று சமாரியாவில் மட்டுமல்ல, இன்று நம் மத்தியிலும் இயேசுவின் நற்செய்தி அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இயேசுவை பெருமகிழ்ச்சி நம்மிலே தங்க வேண்டுமெனில் அன்று சமாரியர்கள் செய்த செயலை நாம் செய்ய வேண்டும். சமாரியர்கள் என்ன செய்தார்கள்? பிலிப்பு இயேசுவை பற்றி போதிக்கின்ற பொழுது முழு உள்ளத்தோடு அவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்தார்கள், அதை நம்பி ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இன்றும் நம் மத்தியில கடவுளின் வார்த்தை அறிவிக்கப்படுகின்ற பொழுது அந்த அறிவிக்கப்படுகின்ற வார்த்தை உயிருள்ள வார்த்தை, வாழ்வு கொடுக்கின்ற வார்த்தை, உள்ளத்தின் உள்ளாழம் வரை ஊடுருவி பாய்கின்ற என்னுடைய வார்த்தை வல்லமுள்ளதாக மாற வேண்டுமெனில் நாம் முழு உள்ளத்தோடு அந்த வார்த்தைக்கு செவிமடுக்க வேண்டும். செவிமடுத்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம்ப வேண்டும். நீ நம்பினால் மகத்துவமான காரியங்களை காண்பாய் என்று சொன்ன கடவுள் வார்த்தையின் வழியாக நம்மையும் சுகப்படுத்துவார். திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதை சொல்வதை போல ஆண்டவர் தன் வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுப்ப என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல இறை வார்த்தை நம்மிலே வல்லமையாக செயல்படும். நம் மத்தியிலே இருக்கின்ற எல்லா அடிமைத்தனைகளையும் உடைத்து போடும், எல்லா நோய் நோய்களையும் குணமாக்கும், நம் ஒவ்வொருவரையும் விடுதலை பெற்ற மக்களாக மாற்றும். அந்த வார்த்தை நம் வாழ்விற்கு வழியாகவும் ஒளியாகவும் விடுதலை தருவதாகவும் அமையும். ஆகவே சமாரியர் மகிழ்ந்ததை போல நாமும் மகிழ்ந்திடுவோம். இறை வார்த்தைக்கு செவி மடுப்போம், இறை வார்த்தையில் நம்பிக்கை வைப்போம், வார்த்தையின் வழியாக வாழ்வை பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நற்கருணை பேழையிலே நேருக்கு நேர் எமை நோக்கும் பேரிரக்க பேரரசே பொற்பாதம் சரணடைந்தோம்.
நற்கருணை பேழையிலே நேருக்கு நேர் எமை நோக்கும் பேரிரக்க பேரரசே பொற்பாதம் சரணடைந்தோம்.